Siragadikka Aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயா வந்து ஸ்ருதிக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி இருந்துக்கிட்டு muthu இருக்கிற வீட்டுக்கு நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜயா திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா meena முத்துக்கிட்டையும் தான் சண்டைக்கு போகிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா முத்துவும் மீனாவும் நாங்கள் எப்படியாச்சும் அவங்கள வீட்டுக்கு வர வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம ஸ்ருதி கிட்ட வந்து meena பேசுகிறாங்க. அதே மாதிரி muthu போய் வந்து பார்த்திங்கன்னா ரவி கிட்ட பேசுகிறாங்க, சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஸ்ருதி இருந்துக்கிட்டு muthu பண்ணுனது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு meena இருந்துக்கிட்டு உங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா என்னை எந்த அளவுக்கு சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டினார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உருகி உருகி நம்ம meena பேசுகிறாங்க. ஸோ நம்ம meena பேசுனா கண்டிப்பாக ஸ்ருதி வந்து மனசு இறங்கி வந்துடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ நம்ம meena எப்படியோ பேசி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதியை வீட்டுக்கு வர வைக்க போகிறாங்க. நாளை எபிசோடில் வெயிட் பண்ணி பாருங்கள்.